வணக்கம். தற்காப்புன்னு சொன்னாலே பொதுவா நம்ம மனசுக்கு வர்றது கராத்தே, குங்ஃபூ, அப்படிதானே? அடிதடி சண்டை.
ஆமா ஆமா, அதுதான் முதல்ல தோணும்.
ஆனா நீங்க கொடுத்த இந்த மூலங்கள்ல ஒரு ரொம்ப ம், வித்தியாசமான பார்வை இருக்கு. அதாவது உண்மையான பாதுகாப்புங்கிறது வெறும் உடல் பலம் மட்டும் இல்ல, சில சமயம் அது மன ரீதியானதுன்னு சொல்றாரு ஆசிரியர்.
ஆமா, இது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
ரொம்ப சுவாரஸ்யமான கோணம் அது. இன்னைக்கு நாம ஜேம்ஸ் கோய் ஜூனியரோட தற்காப்பு நுட்பங்கள் மற்றும் தெருச்சண்டையை வெல்வது எப்படி, அதாவது Self Defence Techniques and How to Win a Street Fight, அந்த புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகளை கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, நேரடி சண்டை, அதாவது பிசிக்கல் ஃபைட், ஏன் கடைசி பட்சமான ஒரு பிளான் ஜியா இருக்கணும்னு ஆசிரியர் எவ்வளவு அழுத்தமா சொல்றாரு. அப்புறம் விழிப்புணர்வு, தவிர்த்தல், ஏன் மன ஆற்றல் கூட எப்படி முக்கியமான பாதுகாப்பு கருவிகளா இருக்கணும்னு நீங்க புரிஞ்சுக்கிறது தான்.
ம் இது வெறும் உடல் ரீதியான சண்டைய தாண்டி போகுது, அப்படித்தானே?
ஆமா, நிச்சயமா. சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோமா?
போலாம்.
புத்தகத்தோட முதல் வரியிலேயே ஒரு மாதிரி அதிரடியா சொல்றார், சண்டை போடுவது நல்லதல்ல, இதுதான் பிளான் ஜீனும் வேற சொல்றார். தற்காப்பு பத்தி பேசும்போது இப்படி ஆரம்பிக்கிறது கொஞ்சம் ம், வித்தியாசமா இல்லையா? ஏன் இந்த நிலைப்பாடு?
ஆமா, இது கொஞ்சம் எதிர்மறையா தோணலாம் முதல்ல தடவை கேட்கும்போது. ஆனா ஆசிரியரோட வாதம் பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமையானது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சண்டையில நீங்க ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில இழப்புங்கிறது நிச்சயம்.
எப்படி? ஜெயிச்சா ஜெயித்தது தானே?
அப்படி இல்ல. யோசிச்சு பாருங்க, நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷம் என்ன ஆகும்? போலீஸ் வரலாம், சட்ட சிக்கல்கள் வரலாம், இல்லையா?
ஆமா, அது ஒரு பிரச்சனை தான்.
இல்லனா அடிப்பட்டவர் அவர் சும்மா இருப்பாரா? பழி வாங்க திட்டமிடலாம். தனியாவோ இல்ல கூட்டமா ஆட்களோடையும் வந்து தாக்கலாம். இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி ஆகிட வாய்ப்பு இருக்கு.
சரி, இந்த சட்ட சிக்கல், பழிவாங்கல் இதெல்லாம் புரியுது. ஆனா நிஜ சண்டையோட அந்த தன்மையை பத்தியும் சொல்றாரே, அது எப்படி?
அதுதான் அதுதான் மிக முக்கியம். நிஜமான தெருச்சண்டைங்கிறது நம்ம சினிமாவிலேயோ ஏன் சில தற்காப்பு கலை வீடியோக்கள்ல பாக்குற மாதிரி கிளீனா ஸ்டைலா இருக்காது.
ம்.
அது ரொம்ப கொடூரமா, கணிக்க முடியாததா, ஏன் உயிருக்கே ஆபத்தானதா கூட இருக்கலாம். சும்மா கையால அடிச்ச மாதிரி தெரியும், ஆனா எலும்புகள் உடையலாம், நிரந்தர பாதிப்புகள் ஏற்படலாம். ஒரு நொடி ஆவேசத்துல எடுக்கிற முடிவு வாழ்க்கை முழுக்க வருத்தப்பட வைக்கலாம். அதனால சண்டையை தவிர்க்கிறது தான் புத்திசாலித்தனம், அதுதான் உண்மையான பாதுகாப்புன்னு ஆசிரியர் ரொம்ப அழுத்தமா நம்புறாரு.
அப்போ நம்ம நோக்கம் பாதுகாப்பா வீட்டுக்கு திரும்பணும்னு நினைக்கிறப்போ சண்டை போடாம இருக்கிறதுக்கான வழிகளை தேடுறது தான் முத படிங்கிறீங்க.
அதேதான்.
சரி, சண்டைய தவிர்க்கணும்னா முதல் பாதுகாப்பு அரண் எது? அங்கதான் இந்த விழிப்புணர்வும் தவிர்த்தலும் வருது இல்லையா? இது நடைமுறையில எவ்வளவு சாத்தியம்?
நிச்சயமா சாத்தியம். அதுதான் அடிப்படையேங்கிறார் ஆசிரியர். சூழ்நிலை விழிப்புணர்வு, அதாவது சிச்சுவேஷனல் அவேர்னஸ். நாம இருக்கிற இடத்த சுத்தி என்ன நடக்குதுன்னு சும்மா ஒரு கவனிப்பு.
ம்.
யாரு வாராங்க போறாங்க, ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமா நடக்குதான்னு ஒரு கண் வச்சுக்கிட்டே இருக்கிறது.
அப்புறம் எளிதான இலக்கா தெரியாம இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
எளிதான இலக்குனா?
அதாவது தலைய குனிஞ்சு ஃபோன் பார்த்துக்கிட்டே நடக்கிறதோ, இல்ல சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம இயர்ஃபோன்ல பாட்டு கேட்டுட்டு இருக்கிறதோ, இதெல்லாம் ஆபத்தை கூப்பிடுற மாதிரி.
ஓ, சரி சரி.
அதே மாதிரி ஆபத்தான இடங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், சும்மா வம்பு வரக்கூடிய சூழ்நிலைகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க பழகிக்கணும். இது ஒரு பழக்கமாவே மாறணும். நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில இதை எந்த அளவுக்கு செய்றீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
இது கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா ஆபத்து சொல்லிடா வரும். இந்த விழிப்புணர்வு நிஜமாவே எப்படி உதவும்? சும்மா கவனிச்சா போதுமா?
இதுக்கு ஆசிரியர் ஒரு அனுபவத்தை சொல்றாரு பாருங்க. கொலராடோ நதிக்கரையில அவரும் நண்பர்களும் கேம்ப் போட்டிருக்காங்க. நடுராத்திரியில ரெண்டு பேர் கையில துப்பாக்கியோட வராங்க.
ஐயையோ!
ஆமா, நல்ல வேளையா அவங்க எந்த பிரச்சனையும் பண்ணாம இவங்கள பார்த்துட்டு பேசாம போயிட்டாங்க. ஆனா அந்த சம்பவம் உணர்த்துறது என்னன்னா, ஆபத்து எப்ப வேணாலும் வரலாம், நாம எவ்வளவு கவனமா இருக்கணுங்கிறது தான்.
சரிதான்.
வேட்டையாட வர்றவங்க, அதாவது தாக்குதல் நடத்த நினைக்கிறவங்க, பெரும்பாலும் யாரு பலவீனமா இருக்கா, யாரு கவனக்குறைவா இருக்கான்னு பார்த்து தான் இலக்க தேடுவாங்க.
ஆமாம்.
நாம விழிப்புணர்வோட நம்ம சூழலை கவனிச்சிட்டு இருந்தா அவங்களுக்கு அந்த திடீர் தாக்குதல், அதாவது எலிமெண்ட் ஆஃப் சர்ப்ரைஸ் அனுகூலம் கிடைக்காது. அவங்க கொஞ்சம் தயங்கலாம், இல்ல சரி இவன் உஷாரா இருக்கான்னு வேற ஆளை தேடி போகலாம். விழிப்புணர்வே ஒரு பெரிய பாதுகாப்பு கவசம் மாதிரி.
சரி, தவிர்த்தல், விழிப்புணர்வு இதெல்லாம் ஓகே, இது முதல் படி. ஆனா அடுத்ததா ஆசிரியர் சொல்ற விஷயம்தான் உண்மையிலே கொஞ்சம் ம், ஆச்சரியமா இருக்கு. உடல் ரீதியற்ற தற்காப்பு, மனசக்தி, ஆன்மீக ஆற்றல், மன உறுதி இதெல்லாம் வேலை செய்யும்னு சொல்றது மட்டும் இல்ல, சில சமயம் உடல் தாக்குதலை விட சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாரு.
ஆமா.
இதுதான் இந்த புத்தகத்தோட மிகவும் வித்தியாசமான, ஒருவேளை கொஞ்சம் சர்ச்சைக்குரிய பகுதியா இருக்கலாமோ?
இருக்கலாம். ஆமா, இது நிச்சயம் வழக்கமான தற்காப்பு சிந்தனைகள்ல இருந்து மாறுபட்டது. இதுக்கு வெறும் தத்துவமா சொல்லாம தம் வாழ்க்கையில நடந்த சம்பவங்களே ஆதாரமா வைக்கிறார் ஆசிரியர். அதுவும் ஒன்னு ரெண்டு இல்ல, பல சம்பவங்கள்.
ஓ, அப்படியா?
ஒரு சம்பவம் ரொம்பவே தீவிரமானது. அவரும் அவர் பார்ட்னரும் ஒருத்தர் கார்ல லிஃப்ட் கேட்டு ஏறுறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த டிரைவரோட நோக்கம் சரியில்லைன்னு புரியுது. அவர் ஏர்போர்ட்டுக்கு பதிலா வேற எங்கேயோ தவறான வழியில போறார்.
அட கடவுளே!
அப்போ ஆசிரியர் பயத்துல உறைஞ்சு போகாம மனதளவுல ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துறார். சத்தம் போடுறார், இங்க நிறுத்தாத, நேரா ஏர்போர்ட் போன்னு மன உறுதியோட திரும்ப திரும்ப சொல்றார். ஒரு கட்டத்துல டிரைவர் ஸ்டியரிங்க ஒரு பக்கம் வேகமா திருப்ப முயற்சி செய்ய அது தானா எதிர்பக்கம் திரும்புற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டதா சொல்றார்.
நிஜமாவா?
ஆமா, கடைசில ஏதோ ஒரு சக்தி கட்டுப்படுத்தின மாதிரி அந்த டிரைவர் அவங்கள ஏர்போர்ட்ல கொண்டு போய் இறக்கி விட்டுடுறார்.
இதுல இன்னொரு விஷயம், இடையில அந்த டிரைவர் தம் பையில இருந்து துப்பாக்கி எடுக்க முயற்சி செஞ்சப்போ கை பயங்கரமா நடுங்கி அவரால எடுக்கவே முடியலன்னு ஆசிரியர் குறிப்பிடுறார்.
நம்பவே முடியலையே.
மாதிரி விஷயங்களை நம்பாதவங்களுக்கு ஆசிரியர் என்ன சொல்றார்? நல்ல கேள்வி. ஆசிரியர் இந்த சந்தேகங்களை உணர்ந்திருக்காரு. அதனாலதான் இத மேற்பரப்புக்கு கீழே உள்ள சக்தி, அதாவது பிலோ the surface பவர்னு சொல்றார். இது எல்லோராலையும் எளிதா பார்க்கவோ புரிஞ்சுக்கவோ முடியாத ஒண்ணு. ஆனா இது உண்மை. இது தனக்கு பலமுறை கை கொடுத்திருக்குன்னு அவர் ரொம்ப உறுதியா நம்புறார்.
ம் வேற ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. இன்னொரு சம்பவத்தையும் சொல்றாரு பாருங்க. நடுராத்திரியில ஆளரவமற்ற பாலைவனத்துல அவங்க கார் நின்னுடுது, பிரேக் டவுன்.
ஓ.
சுத்தி மைல் கணக்குல ஒண்ணுமே இல்ல. அப்போ திடீர்னு ஒரு ஆபத்து நெருங்குற மாதிரி ஒரு உள்ளுணர்வு வருது அவருக்கு. இருட்டுல ஏதோ அவங்கள நோக்கி வேகமா வருது.
என்னது அது?
அது என்னன்னு தெரியல. ஆனா அந்த உணர்வு வந்த உடனே அவர் கேத்திங்கிறவரோட பார்ட்னரோட கண்ணை பார்த்து ரொம்ப உறுதியா சொல்றார், நாம இப்போ இந்த கார்ல ஏறுறோம், சாவிய திருகுறோம், இங்கிருந்து கிளம்புறோம். அந்த வார்த்தைகள்ல அவ்ளோ தீவிரம்.
அப்புறம்
அவங்க கார்ல ஏறி சாவிய திருகுனா நம்ப முடியாதபடி பல மணி நேரமா ஸ்டார்ட் ஆகாத கார் உடனே ஸ்டார்ட் ஆகிடுது. அவங்க அங்கிருந்து வேகமா போயிடுறாங்க. வர வந்த ஆபத்து என்னன்னு தெரியாது. ஆனா அத தன் மன உறுதியால, அந்த நோக்கத்தோட சக்தியால தடுத்துட்டு தான் அவர் நினைக்கிறார்.
இது இது தர்ஜியெல்லாம் இருக்கலாம், ஆனா ஆசிரியர் நம்புறாரு இல்லையா?
ஆமா, இந்த மாதிரி அனுபவங்கள் அவருக்கு திரும்ப திரும்ப நடக்கும்போது அதுல ஏதோ இருக்குன்னு அவர் ரொம்ப ஆழமா நம்புறார்.
சரி, அப்புறம் அந்த எலிகளை பத்தின ஒரு கதை கூட வருதே, அது எப்படி தற்காப்போட சேரும்? கொஞ்சம் விசித்திரமா இருக்கே.
ஆமா, அதுவும் இதே மாதிரிதான். இது சமீபத்துல நடந்ததா சொல்றாரு. பல மாசமா அவர் வீட்டு மாடியில எலி தொல்லை பயங்கரமா இருந்திருக்கு. பொறி வச்சும் ஒண்ணும் கூட சிக்கல.
ம்.
ஒரு நாள் கோபத்தோட உச்சத்துக்கு போய் மன உறுதியோட ஏன் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு கத்தி ஒரு விதமான மன ஆற்றலை செலுத்தியதா சொல்றாரு. என்ன ஆச்சரியம்னா, அடுத்த சில மணி நேரங்கள்ல அடுத்தடுத்த நாலு எலிகள் அதே பொறியில சிக்குது.
என்ன சொல்றீங்க?
இது ரொம்ப விசித்திரமா தெரியலான்னு அவருக்கே தெரியும். ஆனா ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது அது எலியா இருந்தாலும் சரி, மனுஷனா இருந்தாலும் சரி, நம்ம மன உறுதிக்கும் நம்ம நோக்கத்துக்கும் ஒரு சக்தி இருக்குங்கிறத இது காட்டுதுன்னு அவர் சொல்றாரு. தற்காப்புங்கிறது வெறும் உடல் சண்டை இல்ல, அது ஒரு மனநிலை, ஒரு உள் சக்தின்னு அவர் பாக்குறார்.
அப்போ இதெல்லாம் வச்சு பார்த்தா உடல் ரீதியான நுட்பங்களுக்கு வேலையே இல்லையா? ஆசிரியர் அதை பத்தியும் பேசுறாரே, அதுவும் பிளான் ஜிக்காகவா?
நிச்சயமா ஆசிரியர் யதார்த்தத்தை மறுக்கல. சில நேரங்கள்ல விழிப்புணர்வு, தவிர்த்தல், ஏன் இந்த மன உறுதி கூட பலன் தராம போகலாம். தப்பிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை வரலாம் இல்லையா?
ஆமா, வரலாம்.
அப்போ உடல் ரீதியான தற்காப்பு தேவைப்படலாம். அதுதான் பிளான் Z.
ஆனா இங்கேயும் ஆசிரியர் பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான நுட்பங்களை கத்துக்க சொல்லல. அவர் ரொம்ப முக்கியமா ஜோர் கொடுக்கறது எளிமையில, சிம்பிளிசிட்டி.
எளிமையா? எப்படி?
ரொம்ப அடிப்படையான ஆனா மிக பயனுள்ள ரெண்டே ரெண்டு நுட்பங்களை தான் முக்கியமா சொல்றார். ஒன்னு கீழ்ப்பக்கவாட்டு உதை, அதாவது லோ சைடு கிக். குறிப்பா முழங்காலுக்கு குறி வச்சு அடிக்கிற ஒரு விதமான உதை.
சரி.
ரெண்டாவது சிறுத்தை பஞ்சா தாக்குதல், அதாவது லெப்பர்ட் பா ஸ்ட்ரைக். இது தொண்டைய குறி வச்சு செய்யற ஒரு தாக்குதல் முறை. அவ்வளவுதான்.
ஏன் இந்த ரெண்டு மட்டும்? நூற்றுக்கணக்கில் டெக்னிக்ஸ் இருக்கே. கீழ்ப்பக்கவாட்டு உதைனா முழங்கால்ல உதைக்கிறது, சிறுத்த பஞ்சானா தொண்டையில தாக்குறது. இதுல என்ன ஸ்பெஷல்? இந்த எளிமைக்கு பின்னாடி என்ன காரணம்?
காரணம் ரொம்ப நடைமுறையானது. முதல் இது கீழ்ப்பக்கவாட்ட உதை, லோ சைட் கிக். ஏன் முழங்கால்? ஏன்னா அது உடம்புலயே ரொம்ப பலவீனமான மூட்டுகள்ல ஒண்ணு. குறிப்பா ஒருத்தர் நிக்கும்போது அவரோட உடல் எடை அந்த கால்ல இருக்கும்போது அந்த முழங்கால்ல அடிக்கிற அடி பயங்கரமான பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஹோஹோ.
அவங்களால சரியா நிக்க முடியாது, நகர முடியாது, அவங்களோட பேலன்ஸ் போயிடும். ரொம்ப முக்கியமா இந்த உதைக்கு பெரிய பயிற்சியோ உடல் வளைவோ தேவையில்லை. நம்ம பக்கத்துல இருந்தும் அடிக்கலாம், கொஞ்சம் தள்ளி இருந்தும் அடிக்கலாம். நம்மளையும் பெரிய ஆபத்துல சிக்க வைக்காது.
சரி, புரியுது. அடுத்தது அந்த சிறுத்த பஞ்சா.
சிறுத்த பஞ்சா, லெப்பர்ட் பா. ஏன் தொண்டை? அதுவும் மிக மென்மையான, தாக்கப்பட்டா உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு இடம். ஏன் இந்த சிறுத்த பஞ்சா முறை? நாம ஆவேசமா சண்டை போடும்போது முஷ்டியால குத்த நினைப்போம். ஆனா நிஜ சண்டையில நம்ம கை எலும்புகள் உடையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அதுவும் சரிதான்.
ஆனா இந்த சிறுத்தை பஞ்சா முறையில கை விரல்களை ஒரு குறிப்பிட்ட மாதிரி வச்சு உள்ளங்கையோட அடிப்பகுதிய, அதாவது ஹீல் ஆஃப் the பாம பயன்படுத்தி தாக்குறோம். இதனால நம்ம கைக்கு பாதிப்பு ரொம்ப கம்மி, ஆனா தாக்குதலோட வீரியம் ரொம்ப அதிகமா இருக்கும், குறிப்பா தொண்டை மாதிரி இடங்கள்ல.
ஓ.
ஆசிரியர் சொல்றது, நிஜமான ஆபத்து நேரத்துல யோசிக்க நேரம் இல்லாதப்போ இந்த மாதிரி எளிமையான, நேரடியான, பயனுள்ள நுட்பங்கள் தான் கை கொடுக்கும். நூறு நுட்பங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அங்க நின்னு யோசிக்க முடியாது. ஆனா இந்த ரெண்டு பயனுள்ள நுட்பங்களை தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கிறது ரொம்ப மேல்.
அப்போ இது உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் இல்லையா? ஏன்னா சிக்கலான விஷயங்களை விட எளிமையான, நேரடியா பலன் தரக்கூடிய அறிவு தான் நமக்கு தேவைப்படுது. ஞாபகம் வச்சுக்கவும் சுலபம். ஆனா திரும்பவும் சொல்றேன், இது கடைசி அஸ்திரம். Plan Z up.
நூத்துக்கு நூறு சரியா சொன்னீங்க. அப்போ ஆசிரியரோட முழு தத்துவத்தையும் சுருக்கமா பார்த்தா, ஸ்டெப் பை ஸ்டெப்பா, முதல்ல எப்பவுமே விழிப்புணர்வோட இருங்க, ஆபத்தை தவிர்க்க பாருங்க. இதுதான் முதல் மற்றும் முக்கியமான படி.
சரி.
ரெண்டாவது, உங்க மன உறுதிய, உங்க உள் சக்திய ஒரு பாதுகாப்பு கவசமா வளர்த்துக்க முயற்சி பண்ணுங்க. அதுக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு நம்புங்க.
ம்.
இது பலன் தராமல் உடல் ரீதியான மோதல் தவிர்க்கவே முடியாத ஒரு நிலைமை, அதாவது Plan Z வந்தா மட்டும். மூணாவதா, மிக எளிமையான, நேரடியான, ஆனா அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நுட்பங்கள். அந்த கீழ்ப்பக்கவாட்டு உதை, சிறுத்த பஞ்சா மாதிரி உடலின் பலவீனமான பகுதிகளை குறி வச்சு பயன்படுத்துங்க.
கழுத்துக்கு மேலையும் முழங்காலுக்கு கீழேயும் அடிக்கணும்னு சொல்ற மாதிரி.
கரெக்ட். அவர் சொல்ற ஒரு வரி ரொம்ப முக்கியம். எப்படி சண்டை போட வேண்டும்னு கத்துக்கிட்டாதான் எப்படி சண்டை போடக்கூடாதுன்னு உண்மையிலேயே கத்துக்க முடியும்.
ஆஹா, இதெல்லாம் சேர்ந்து நமக்கு என்ன சொல்ல வருது? ஒரு பெரிய சண்டைக்காரனா, ஒரு டஃப் கையா மாற சொல்லலையா?
இல்லவே இல்ல. ஆசிரியர் அது ரொம்ப தெளிவா மறுக்கிறாரு. நான் ஒரு பெரிய டஃப்கா இல்லைன்னு அவரே ஒத்துக்கிறாரு. இந்த நுட்பங்களை கத்துக்கிறதோட நோக்கம் மத்தவங்கள தாக்குறதில்ல, இல்லனா ஒரு ஹீரோ மாதிரி ஃபீல் பண்றதுக்கும் இல்ல.
அப்போ எதுக்கு?
நாள் கடைசியில எந்த பிரச்சனையும் இல்லாம பாதுகாப்பா நம்ம வீட்டுக்கு திரும்ப போறதுதான் ஒரே நோக்கம். அதுக்கு தேவையானது ஒரு ஆக்கிரமிப்பு இல்லாத, ஆனா எப்போதும் தயார் நிலையில இருக்கிற ஒரு மனநிலை. சண்டைய தேடி போகாதீங்க, ஆனா உங்களை தேடி வந்தா உங்களை பாதுகாத்துக்க தயாரா இருங்க. அதுலயும் முதல்ல சண்டை போடாம எப்படி சமாளிக்கலாம்னு பாருங்க.
அப்போ நம்ம இன்னைக்கு கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் இதுதான் நினைக்கிறேன். உண்மையான தற்காப்புங்கிறது ஒரு சண்டையில ஜெயிக்கிறதுல இல்ல, அது அந்த சண்டையே நடக்காம பாத்துக்கிறதுல தான் இருக்கு. அதுக்கு விழிப்புணர்வு, தவிர்த்தல், நம்மளோட மன உறுதி இதெல்லாம் ரொம்ப முக்கியம். உடல் ரீதியான நுட்பங்கள்ங்கிறது கடைசி புகலிடம், Plan Z மட்டுமே.
மிகச் சரியா சொன்னீங்க. இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனையை தூண்டும் கேள்வி. ஆசிரியர் தன்னோட மனசக்தியும் ஒரு விதமான ஆன்மீக ஆற்றலும் தன்னை பலமுறை உடல் ரீதியான ஆபத்துல இருந்து காப்பாத்தி இருக்கிறதா உறுதியா நம்புறாரு இல்லையா?
ஆமா.
நாம எல்லோருமே உடல் ஆரோக்கியத்துக்காக, உடற்பயிற்சிக்காக நேரம் செலவிடுறோம். அது சரி. ஆனா ஒரு பாதுகாப்பு யுக்தியா உங்களுடைய உள்விழிப்புணர்வையும் உங்க மன உறுதியையும் வளர்த்துக்கிறதுக்கு நீங்க எவ்ளோ கவனம் செலுத்துறீங்க? ஆசிரியரோட வார்த்தைகள்ல சொன்னா, இந்த மேற்பரப்புக்கு கீழே இருக்கிற சக்தி, நம்மோட மன உறுதி, நம்ம உள்ளுணர்வு நிஜமாவே ஒரு பயனுள்ள, ஆனா நாம அதிகம் பயன்படுத்தாத ஒரு பாதுகாப்பு வளமா இருக்குமோ? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.